நம்ம சண்முகம் வந்து ரம்யா கிட்ட உங்களுக்கும் என் பையனுக்கும் ஏதோ பிரச்சனை இருக்காது, என்னன்னு சொன்னீங்கன்னா எனக்கு நான் அதை வந்து தீர்த்து வைக்க எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் அதை பற்றி எல்லாம் பெருசாக நம்ம ரம்யா வந்து பேசல, அவர் என்னுடைய ஸ்டாஃப் அவ்வளோதான், மற்றபடி எங்களுக்குள்ளே எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லி சண்முகத்தையும் அன்னத்தையும் பேசி அனுப்பிடுறாங்க. ஆனால் ரம்யா நான் விட்டு கொடுக்க மாட்டேன், அவருக்காக நான் நிற்பேன் அப்படின்னு சொல்லி பேசுனது எந்த மீனிங்கில் அப்படின்றத அண்ணன் வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. சண்முகத்தோடைய பொறுமையாக வெளியில் வந்துட்டு திரும்பவும் இருங்க மாமா, நான் உங்ககிட்ட நன்றி சொல்லலை, நான் சொல்லிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வராங்க. உள்ளே வரும்போது தான் ரம்யா வந்து ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. நான் இப்போ அவனை வெளியில் எடுத்ததுக்கு காரணம் நீ தான். ஏன்னா அவன் வந்து நான் வந்து உண்மையை சொல்லலைன்னா கண்டிப்பாக அவன் ஜெயிலுக்கு போயிருப்பான், வெளியில் வந்திருப்பான், அந்த பிரச்சனை அதுக்கான பணத்தை ஏதோ ஒன்று பண்ணியிருப்பாங்க, இதுலேருந்து கார்த்திகை வெளியில் கொண்டு வந்துருவாங்கன்னு எனக்கு தெரியும். அவன் வெளியில் வந்துட்டான்னா வேலை போயிடும், வேலை போயிட்டான்னா வீட்டில் இருப்பான், வீட்டில் இருந்தான்னா நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழுவீங்க. உங்கள் வாழ்க்கையை கெடுக்கணும் உங்களை அழிக்கணுன்றதுக்காக தானே நான் இதையெல்லாம் பண்ணிகிட்ருக்கேன், அப்புறம் எப்படி நான் வந்து உங்களை சந்தோஷமாக வாழ விட்டுடுவேன் அப்படின்னு சொல்லி சவால் விட்டுக்கிட்டு இருக்காங்க நம்ம அண்ணத்துக்கிட்ட. உங்களால் எங்களுக்கு எதுவுமே பண்ண முடியாது, உங்களால் முடிஞ்சதை பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு நம்ம அண்ணமும் சவால் விட்டுட்டு வந்துடுறாங்க. கார்த்திக் வெளியில் வந்துட்டான்னு தெரிஞ்ச உடனடியாக நம்ம சரவணனும் செண்பகவல்லியும் நேரடியாக ரம்யாவை வீட்லேயே போயிட்டு சந்திச்சு பேசுகிறாங்க. உங்கள் பையன் நாளைக்கு லீவு போட்டிருக்காரு அப்படின்ற விஷயத்தையும் ரம்யா சொல்கிறாங்க. என்னம்மா நீ இப்படி பண்ணிட்ட, லக்கா ஒரு வாய்ப்பு கிடைச்சது, அதை போய் நீ இப்படி மிஸ் பண்ணிட்டியே அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. நான் அவனை பழி வாங்கணும், கதற கதற துடிக்க துடிக்க அவனை வந்து நான் பழி வாங்கிட்டே இருக்கணும், அவன் ஒவ்வொரு பிரச்சனையிலையும் சிக்கி சிக்கி தவிக்கிறத நான் பார்த்து சந்தோஷப்படணும், அதுக்காக தான் நான் வந்து இதையெல்லாம் பண்ணியிருக்கேன். நான் வந்து நாளைக்கு வந்து உங்கள் வீட்டுக்கு சாப்பிட வரேன், ஏன்னா எப்படி இருந்தாலும் அவன் நான் லீவ் போட்டு ஜாலியாக சுற்றுவாங்க, நான் உங்கள் வீட்டுக்கு சாப்பிட வந்தால் அங்கே வச்சு அவங்கள ஏதாச்சும் பண்ணலாம் இல்லையா அப்படின்னு சொல்லி ரம்யா, சரவணன், செண்பகவல்லி மூணு பேருமா சேர்ந்து.